வணக்கம். உங்கள் வாஸ்து செல்வனுடைய வளம் தரும் வாஸ்து அப்படிங்கிற பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மலக்குழி வாஸ்து. ஏன்னா இன்றைய வாழ்க்கை நடைமுறையில் இந்த மலக்குழி அமைச்சுக்கிறதுங்கிறது ஒரு கட்டாயமாக அவசியம் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு வீட்டில் எங்கெல்லாம் வா மலக்குழி அமைச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இது வடக்கு பார்த்தா இது கிழக்கு பார்த்த திசை அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் மலக்குழியில அமைச்சிக்க கூடாது. மேலும் ஈசானிய பகுதியிலும் அமைச்சிக்க கூடாது. அல்லது வாயு மற்றும் அக்னி பகுதியில் இந்த திசைகள்லையும் நாம மலக்குழி எதுவும் அமைச்சக்கூடாது. இதெல்லாம் தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த பகுதியெல்லாம் தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த பகுதியிலும் அமைச்சிக்க கூடாது. சரி, எங்க அமைச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா, இந்த வாயு பகுதின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பகுதியில இப்படி அமைச்சுக்குவாங்க. அப்ப இதுல விட இந்த மே இந்த சுவற்றுக்கு தாய் சுவரை வீட்டுடைய மேற்கு தாய் சுவருக்கு மேற்க போகவே கூடாது. இதற்கு கிழக்கு மத்தியம் வடக்கு மத்திய வரைக்கும் இந்த மாதிரி அமைச்சுக்கிறது சிறப்பானது. அடுத்து கிழக்கு திசை, வடக்கு இல்லா இடம் இல்லாதவங்க கிழக்கு திசையை பார்த்து அமைச்சுக்கலாம். அப்ப கிழக்கு மத்தியத்திலிருந்து தெற்கு வரைக்கும் தெற்கு தாய் சுவருக்கு வடக்கு பகுதியில இந்த மாதிரி அமைச்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம கவனிக்க வேண்டியது, எல்லாரும் ஒரு தவறு செய்வாங்க. இந்த வீட்டோட கிழக்கு பார்த்த வீட்டுக்கு மெயின் கேட்டு, ஒரு கார் எல்லாம் உள்ள வர மாதிரி இங்க ஒரு மெயின் கேட்டு போடுவாங்க. இந்த திசைக்கு நேர் எதிரில் மலக்குழி இருக்கக்கூடாது. இந்த பாதைக்கும் இந்த கேட்டோட மையப்பகுதிக்கு வடக்கு பக்கமா இருக்கணும். இல்ல வடக்கு பகுதியில மெயின் கேட் இருக்குது அப்படின்னா இந்த திசையிலும் செப்டி டேங்க் இருக்கக்கூடாது. இது ரெண்டையும் ரொம்ப கவனிச்சுக்கணும். இது நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. இந்த செப்டி டேங்க் ஆனது இந்த கேட்டுக்கு இங்கே வச்சுக்குவாங்க, இந்த கேட்டுக்கு இங்கே வச்சுக்க கூடாதுங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த செப்டி டேங்க் எந்த திசையில அமைச்சாலும் கூட, இந்த ரெண்டு திசை சரியான திசையா இருந்தாலும் கூட வடக்கு மதில் சுவர் அல்லது கிழக்கு மதில் சுவரையும் ஒட்டி அமைக்கக்கூடாது. வீட்டுடைய தாய் சுவரை எந்த காரணத்தை கொண்டும் இந்த மலக்குழி அமைச்சுக்கிறது, செப்டிக் டேங்க் அமைச்சுக்கிறது ரொம்ப தவறான அமைப்பாகும். இல்ல மாடிப்படி இருக்குங்க ஐயா, இங்கே இது மாடிப்படிக்கு அடியில போட்டுக்கலாமா? நிறைய பேர் பாத்தீங்கன்னா வடக்கு மாடிப்படிக்கு அடியில போட்டுக்குவாங்க. மாடிப்படிக்கு அடியில செப்டிக் டேங்க் போடக்கூடாது. அது தவறான அமைப்பையும் பாதிப்புகளையும் தரும் வீட்டா உரிமையாளருக்கு. அதனால மாடிப்படிக்கு அடியில அமைப்பதையும் நாம தவிர்க்கணும். சரியான திசை வடக்கு மத்தி மேற்கு பகுதியும் கிழக்கு மத்தியிலிருந்து தெற்கு பகுதியும் அமைச்சுக்கிறது சரியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மனசுல பதிவு வச்சுக்கணும்.
இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம ஒரு குறளை பார்த்துருவோம். வாஸ்து குறளாக என்ன நினைக்கிறார் அப்படி என்ன வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தா, அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் எண்ணிச் செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். நல்லது கெட்டது எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, தீய பலன் கெட்ட பலன் எல்லாம் அறிஞ்சுக்கிட்டு, எந்தெந்த பாகத்தை எங்க அமைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அமைச்சிக்காங்க அப்படிங்கிறதான் வள்ளுவர் வாய்மொழியில நாம வீடு கட்டுறவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு குறள் பதிவாக இன்று உங்களுக்கு பதிவு செய்து நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.